ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணும், அதுதான் எங்களோட விருப்பம். அதே சமயம் உங்களுக்காக தான் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். இந்த அற்புதமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு கேது பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய சேனலில் போட்டாங்களே சார், நீங்கள் இன்னும் போடவே இல்லையே அப்படின்னு. எங்களோடது என்னென்னா அப்பப்போ வரும், அப்டேஷன் மாதிரி அப்பப்போ வரும். உங்களுக்கு ஒரு 4 மாதம் முன்னாடியே நாங்கள் போட மாட்டோம். ஏன் அப்படின்னா நீங்கள் மறந்துடலாம். இப்போ உங்களுக்கு கிளிக் பண்ணலாம், டக்குன்னு ஞாபகம் வரும், ஓ இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் நம்ம இந்த உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் கரெக்டாக அந்த டேட்டுக்கு நாங்கள் உங்கள் இந்த பதிவெல்லாம் போடுறோம். இந்த ராகு 26/4/2025 முதல் 13/11/2026 வரைக்கும் ராகு பகவான் கும்பத்தில் சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிக்கிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி. அதேமாதிரி கேது பகவான் சிம்மத்தில் சூரியனின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்றார். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து சனிக்கு நட்பு தான். ஆனால் இந்த கேது வந்து எங்கே போய் உட்கார்றாருன்னா சிம்மம் சூரியன். சூரியன் வந்து பகை, உங்களுக்கே தெரியும். சூரியன் சந்திரன் அதீத பகை. ராகு கேது ரெண்டு பேருக்குமே அதீத பகையோட உட்கார போறார். அந்த காரகத்துவத்தை யாரோட, சூரியனோட காரகத்துவத்தை வாங்கின்னு தான் கொடுக்க போறார் இந்த கேது பகவான். கிட்டத்தட்ட கரெக்டாக 1.5 வருடங்கள் அங்கே இருக்க போறார், 18 மாதங்கள். ரொம்ப அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போறாங்க. ஏன்னா இந்த ராகு வந்து யோகக்காரகன், கேது வந்து பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன், பிரம்மாண்டத்தின் அதிபதி ராகு. அதே சமயம் கேது வந்து இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு குருமகான். இந்த வகையில் 18/5/2025 முதல் 5/12/2026 வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாற்றங்கள் இருக்கு. ராகு கேது சஞ்சாரங்கள் கொஞ்சம் கிட்டத்தட்ட வித்தியாசம். 26/4 வாக்கிய பஞ்சாங்கம், 18/5 திருக்கணித பஞ்சாங்கம். அந்த வகையில் இந்த ராகு கேது பயிற்சியில் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதா புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகு பராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வபக்ர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப விநாசனாய ஸ்வாகா. இது என்னன்னா நம்ம கருடனை திருப்திப்படுத்துறது. இந்த கருடனை இது பண்ணாலே ராகு கேதுவோட டென்ஷன், நம்ம ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய அந்த டென்ஷன் கண்டிப்பாக குறையும். ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு மாற்று மருத்துவம் சொல்றது இந்த கருடனோட இதுதான். கருடனோட ஆசீர்வாதம் வந்துடுத்துனாலே இந்த சர்பதோஷம் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக விலகிடும். இந்த சர்பதோஷத்துக்காக சர்ப வழிபாடும் பண்ணணும். அவங்களையும் திருப்திப்படுத்தி இந்த கருடனையும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சியிலேருந்து நம்ம சூப்பராக வெளியில் வந்துடலாம். நமக்கு நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். ஆக இந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. சிம்பிளாக சொல்லணும்னா முதல்லயே உங்களுக்கு சொல்லிடுறேன் உங்கள் சந்தோஷத்துக்காக. இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படிப்பட்டது அப்படின்னா GOOD, good, சூப்பரான ராகு கேது பெயர்ச்சி. இதை நீங்கள் பிடிச்சிக்கணும். சில பிரச்சனைகளும் இருக்கும், அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது என்னன்னு சொல்லிடுறேன். இந்த ராகு பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்துல பரபரப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். குருவோட சாராம்சத்தை வச்சுட்டு உங்களுக்கு கொடுத்தார். வரவு நல்லா தான் இருந்தது. பண வரவுங்கிறது பரவாயில்லை, நீங்கள் என்ன அளவுக்கு உழைச்சிங்களோ அந்த அளவுக்கு. ஏன்னா ஜீவனஸ்தானம். அந்த வகையில் நிறைய நன்மைகளும் இருந்தது, ஓரளவுக்கு குழப்பங்களும் இருந்தது, டென்ஷன் இருந்தது, ரைட். இப்போ இந்த ராகு பகவான் மீன ராசியை விட்டு விலகி கும்பராசியான சனீஸ்வர பகவான் இல்லத்திற்கு வரப்போகிறார். இது வந்து உங்களுக்கு பாக்யஸ்தானம். பாக்யம் அப்படின்னாலே சொல்லும் போதே உங்களுக்கு தெரியணும், நமக்கு அனுபவிக்கிற கூடிய ஒரு பாத்தியதை இந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற ராகு கொடுப்பார். எவ்வளவு கோடீஸ்வரனா இருந்தாலும் அந்த பாக்கியத்தை அனுபவிக்கல அப்படின்னா அப்புறம் என்னங்க? ஒருத்தனுக்கு 4-5 வீட்டிலேருந்து வாடகை வரும், வாடகை பணம். ஆனால் அவனே பார்த்தீங்கன்னா ஒரு வாடகை வீட்டில் இருப்பான். அப்போ அவனுக்கு அங்கே அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாத்தியதை இல்லை, பாக்கியஸ்தானம் வீக்காக இருக்கும். அந்த மாதிரி இந்த பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான், சனீஸ்வர பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் சனீஸ்வர பகவானின் காரகத்துவத்தை பெற்று, இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி, பாக்யாதிபதி. ஸோ அவங்களோட காரகத்துவத்தை பெற்று உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம். ஏற்கனவே கடுமையாக பாடுபட்டீங்க, 1.5 வருஷம் நிறைய வேலை செஞ்சீங்க, அதுக்குண்டான உயர்வுகள் வர வேண்டாம், அதுக்குண்டான பாக்கியத்தை அனுபவிக்க வேண்டாமா? கண்டிப்பாக இந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். படிக்காத குழந்தைகளோட இப்போ எழுந்து உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ படிக்கிற குழந்தைகள் என்ன ஆகும்னா இன்னும் சூப்பராக படிக்கும். சரி, அப்போ சூப்பராக படிக்கிறவங்க இன்னும் அதிகமாக படிக்கும், நல்ல மெடல் வாங்குற அளவுக்கு படிக்கும். அப்போ இதுலேருந்து என்னென்னா படிக்கிற குழந்தைகள் நல்லபடியான ஒரு படிப்பு அருமையாக வரும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும்.
ஏன் அப்படின்னா 4ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் சில குழப்பத்தை கொடுத்தார். உறவினர்கள் மூலமாக குழப்பம் கொடுப்பாருன்னு சொன்னேன்ல, அந்த 4ஆம் இடத்துல இருந்துட்டு குழப்பத்தை கொடுத்தார். அவர் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவான் 3ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப நல்லது. ஸோ குடும்பத்தில் இருக்கிற குழப்பம் குறையும். அடுத்தபடியாக அரசியல்வாதிகள் புதிய பொறுப்பு கிடைக்கும் கண்டிப்பாக. அந்த பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு முதல் நாள் அவங்க அரசியல்வாதிகள் தான். மிதுன ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் தான். கணவன் மனைவி உறவு சாதாரணமாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு உபயராசிங்கிறதுனால கொஞ்சம் அப்படி இதாக இருக்கும், ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். அனுபவிக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இல்லைனாலும் குடும்பத்தில் ஒரு அட்டாச்மெண்ட் எல்லாமே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கலைத்துறை நண்பர்கள், மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறை நண்பர்கள்னா பார்த்தீங்கன்னா எழுத்துத்துறையில் இருப்பாங்க, இல்லைன்னா அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம். இது வரைக்கும் பரபரப்பாக இருந்தாங்க, அந்த பரபரப்பிற்கு ஒரு உயர்வு வர வேண்டாமா? கண்டிப்பாக கிடைக்கும். திருமண யோகம், திருமண யோகம் அப்படிங்கும்போது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா உங்கள் ஜென்மராசிக்கு தான் குரு வர்றார். குரு வந்து 7ஆம் இடத்துக்கு, உங்களோட ஜென்மராசிக்கு வந்து 7ஆம் பறவையாக கலத்திரஸ்தானத்தை பார்க்க போகிறார். ஸோ கலத்திரம் அமையறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக திருமண யோகம் உண்டாகும். புத்திரபாக்கியம், புத்திரகாரகன் 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, கண்டிப்பாக ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவ கொஞ்சம் ஜாக்கிரதையாக முடிவெடுக்கிறது நல்லது. பெரிய அளவில் முதலீடுகள் போகிறதுக்கு முன்னாடி கரெக்டாக ஒரு டிஸ்கஸ் பண்ணி டிசைட் பண்ணி அதுக்கப்புறம் முதலீடு பண்ணுங்க, சரியா? இப்போ இந்த கேது பகவான் அப்படிங்கும்போது இந்த கேது பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துல ஓரளவுக்கு நன்மைகளை செஞ்சார். வெளியூரில் என்ன வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே ஓரளவுக்கு கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் குழப்பங்கள் குடும்பத்தில் இப்படியே போயிட்டு இருந்தது, ரைட். ஏன்னா உங்கள் ராசிநாதனோட காரகத்துவத்தை தான் வாங்கினு இந்த கேது பகவான் ஆக்ட் பண்ணியிருந்தார், கரெக்டா? இப்போ என்னன்னா சூரிய பகவானோட காரகத்துவத்தை வாங்கிப்பார். சூரிய பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி. சாதாரணமாக இந்த மிதுனராசி என்பவர்கள் போல்ட் அண்ட் பியூட்டிஃபுல், கரெக்டாக? எப்போவுமே போல்டாக. அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அந்த தப்பை வந்து நியாயப்படுத்துவாங்க, அந்த தப்பை நியாயப்படுத்தி பேசுவாங்க. எப்படின்னா நான் பண்ணதான் கரெக்டு, நீ புரிஞ்சது தான் தப்பு அப்படிம்பாங்க. அப்போ இந்த மாதிரி, ஏன்னா ராசிநாதன் புதன் அப்படிங்கிறதுனால புதனோட இதுதான் இருக்கும். 3ஆம் இடம் சகாயாதிபதி. சகாயாதிபதி அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்து அதிபதி, தைரியத்தின் அதிபதி யாரு? சூரிய பகவான். அவரோட காரகத்துவத்தை வாங்கின்னு இந்த கேது பகவான் பண்ண போறாரு. அப்ப என்ன ஆகும்? இன்னும் தைரியம் வரும். ஒவ்வொரு வேலையிலும் உங்களுக்கு அதிகமான ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். ஏன்னா 3ஆம் இடம்ங்கிறது விசேஷம், நல்ல இடம். 3, 6, 10, 11 இந்த ராகு கேது செவ்வாய் இவங்கெல்லாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். சூரியன் எல்லாமே இருந்தாலும் ரொம்ப விசேஷமான பலன்கள். ஏன்னா உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அந்த வகையில் இது என்ன ஒன்று, குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் உடன்பிறப்புகளின் மூலமாக வரும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும். அப்படியே நம்மளோட கேரக்டர் என்ன, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டரில் தாங்க நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோம், கரெக்டாக? இப்போ திருண்டு பையனாக இருக்கும்போது அப்பா அம்மாவுக்கு குழந்தை. அடுத்து அதே பையன் வளர்ந்து வளர்ந்தானா ஸ்கூலில் ஆசிரியருக்கு சிறுவன், அந்த ஒரு கேரக்டர். அடுத்தது உத்தியோகம், அது ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் திருமணம், அது ஒரு கேரக்டர். அவனை நம்பி ஒரு ஜீவன், அவனை நம்பின அவனுக்கு துணையாக ஒரு ஜீவன். அப்போ அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக அவனுக்கு ஒரு கேரக்டர். அடுத்து அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். ஸோ அது ஒரு கேரக்டர். ஸோ கேரக்டரை மாற்றிக்கிட்டே இருக்கும் நம்மளே.
மாற்றி அப்படியே போயிட்டுருக்கோம், முன்னேறிட்டு இருக்கோம். ஏன்னா இதுதான் கரெக்டு, இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது ஒன்றுமே கிடையாது. ஸோ இப்படியே எடுத்துக்கிட்டு போகிறதுனால இந்த சகாயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் சகாயாதிபதி சூரிய பகவானோட காரகத்துவத்தை வாங்கி உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி ராகு பகவான் மூலமாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏன்னா ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்த்துப்பாங்க. அப்போ இவர் வந்து உட்கார்ந்து இருக்கிற இடத்துல உங்களோட முயற்சிகளை தூண்டி விட்டு, நீ இப்படிலாம் செஞ்சேன்னா உனக்கு கண்டிப்பாக இந்த ராகு பகவான் ஒரு உயர்வை கொடுப்பார் அப்படின்னு, பாக்கியத்தை கொடுப்பார், அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பார் அப்படின்னு. இதுக்கு தாங்க ராகு கேது வந்து ஒரே இதில் இருக்காது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஏழாம் பார்வையாக தான் போயிட்டு இருக்கும். எங்கேயுமே பார்த்தீங்கன்னாலே ஒன்றுக்கு ஒன்று ஒன்று சேராது. எல்லா கிரகமும் ஒன்று சேரும் பாருங்கள். சூரியனோட புதன் சேரும், சூரியனோட செவ்வாய் சேரும், சந்திரனோட செவ்வாய் சேரும், எல்லாம். ஆனால் இந்த ராகு கேது மட்டும் மற்ற கிரகங்களோட சேருமே தவிர இந்த இவங்க ரெண்டு பேரும் சேரவே மாட்டாங்க. ஏன்னா ஒரு தலை இன்னொரு இடத்துலையும் ஒரு உடம்பு ஒரு இடத்துலையும் விழுந்திருக்கு. கரெக்டாக ராகு கேது கதையை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இந்த மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு ஒரு உயர்வினை கொடுப்பார், ஒரு தன்னம்பிக்கையை கொடுப்பார், ஒரு தைரியத்தை கொடுப்பார். நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஒரு சிறப்பை கொடுக்க போறார். கண்டிப்பாக இந்த கேது பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது எதுக்காகனா உங்களோட முயற்சிகளை கொண்டு வந்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். உங்களோட கஷ்டங்கள் குறைய போகிறது. அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன் GOOD good. நீங்கள் உடனே குட் பேட் அக்லின்னு போயிடாதீங்க, அது சினிமா, இது குட். உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சூப்பராக இருக்கும். சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ஏதாவது ஒரு பரிகாரம்னு பண்ணினா ரொம்ப விசேஷமாக இருக்குமே. கண்டிப்பாக எந்த கிரக பெயர்ச்சியிலையும் நம்ம வந்து ஒரு பரிகாரம்னு பண்ணினோம்னா ரொம்ப விசேஷம். இந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, உங்களால் முடிந்த யதாசக்தி யதாகிரண்யம் மாற்றுத்திறனாளி என்று அழைக்கப்படக்கூடிய பிசிக்கலி சேலஞ்சு அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். உங்களால் முடிஞ்சது எது வேணாலும் எது. ஏன்னா இந்த ராகு யாரோட காரகத்துவத்தை வாங்குறாரு? சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்போ சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்கிறதுனா ராகுவுக்கும் பிடிச்சிரும். ராகு ரெண்டு பேரும் நட்பு. ராகு பிரம்மாண்டத்தை கொடுக்க போறார், யோகத்தை கொடுக்க போறார், யோக காரகன். அப்போ உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணாலே, மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணாலே, அன்னதானம் பண்ணுங்க, இல்லை போர்வை தானம் பண்ணுங்க, ஏதாவது ஒன்று அவங்களுக்கு நீடி பீப்புள் அவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்க. இது பண்ணினாலே உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் மிகுந்த அற்புதமான ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.